இன்றைக்கு காலையில வானிலை அறிக்கையில நம்ம கேட்டோம், எல்னினோ தாக்கம் எப்படி இருக்கும், வெப்பநிலை நம்ம வெயில் காலத்துல எப்படியெல்லாம் நமக்கு வந்து அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்க அந்த வானிலை அறிக்கை கேட்கல அப்படின்னா போய் மறக்காம இன்று காலை நேரங்களில் பதிவிடப்பட்ட வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். மழை வந்தாலும் சரி வரலனாலும் சரி, உங்களுக்கு மழை வந்துச்சுன்னா கனமழைன்னு சொல்லுவோம். மழை வரல அப்படின்னா மழை இல்லைனாவது உங்களுக்கு அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால எப்பயுமே நம்ம சேனல்ல வந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு மழை வந்து அதிகமாகுதோ அப்பெல்லாம் உங்களுக்கு அறிவிப்புகள்ல வந்துக்கிட்டே இருக்கும். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை வந்து ஒரே மாதிரியே எல்லா நாளும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு வானிலை இருந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு வானிலையில நமக்கு மாற்றம் ஏற்படும். இன்னைக்கு வந்து பகல் நேரங்கள்ல வெயில் வருது அப்படின்னா இதே வெயில் இந்த வருஷம் ஃபுல்லா அப்படியே நமக்கு வந்து ப க அதாவது தொடர்ச்சியாக நமக்கு வந்து நீடிக்கும் அப்படிங்கிறதுலாம் நமக்கு எதுவும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு நாளிலும் நமக்கு வானிலையில நமக்கு வந்து மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால நீங்க தினமும் நம்ம சேனல் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. சரி, இன்னைக்கு நமக்கு தமிழ்நாட்டுல எப்படி ப்ரோ கிளைமேட்லாம் இருக்க போகுது? ஒரு பக்கம் எங்க ஊர்லலாம் வந்து பனிப்பொழிவு பயங்கரமா வந்து இருக்கு. ஆனா கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருக்கு. காலை அதிகாலையில மட்டும்தான் பனிப்பொழிவு வருது. அதுக்கப்புறம் பகல் நேரங்கள்ல எங்களுக்கெல்லாம் வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமா வந்து பதிவாகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்க மாவட்டத்தின் பேரையும் உங்க கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் தெரியப்படுத்திருந்தீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அடுத்த மழை தேதி சொல்லதான் இப்ப நம்ம வந்திருக்கிறோம். அதனால இப்போ மழை வரலனாலும் அட்லீஸ்ட் அதாவது வரக்கூடிய நாட்கள் குறைஞ்சபட்சம் நமக்கு எப்போ மழை வருதுனாவது நீங்க தெரிஞ்சுட்டு போங்க. நிறைய பேர் அதுவும் நீங்க தெரியாம மழை வந்ததுக்கு அப்புறம் ப்ரோ என்ன ப்ரோ மழை வருது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. அதனால எந்த டேட்ல மழை வருங்கிறத கொஞ்சம் மறக்காம கேட்டு போங்க. ஏன்னா அடுத்த மழை பொழிவு டேட் நம்ம நோட் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறது தென் மாவட்டத்துல வரப்போகுது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்துல சாரல் மழை, லேசான மழை மற்றும் மிதமான மழைங்கிறது இந்த தேதிகள்ல நிச்சயமா வந்துரும். சரி, மற்ற மாவட்டங்கள் என்ன ஆச்சு? தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை வந்ததுன்னா மற்ற மாவட்டங்கள் என்ன ப்ரோ பண்றதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மற்ற மாவட்டங்கள் வானம் மேகமூட்டமாக தான் இருக்க போகுது. அதனால மழை தீவிரம் அதிகமாக நம்ம தமிழ்நாட்டுல நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஜனவரி இறுதியில தான் இந்த மழை வாய்ப்புகள் சற்று நமக்கு வந்து கணிசமாக அதிகரிக்குமே தவிர அதுக்கு முன்னாடி நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக வாய்ப்புகள் கிடையாது. அப்போ தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு எப்போ உங்களுக்கு அதிக மழை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய மாவட்டத்திலேருந்து நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. ஒரு சில மாவட்டத்துல நமக்கு வந்து பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமா இருந்தாலுமே இன்னொரு பக்கம் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக தான் பதிவாயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு டிகிரி செல்சியஸ் தான் பதிவாயிட்டு இருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் வெறும் பதினாலு டிகிரி செல்சியஸ் தான் பதிவாயிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் பதினைந்து டிகிரி செல்சியஸ், பதினாறு டிகிரி செல்சியஸ் தான் பதிவாயிட்டு இருக்கு. எந்த அளவிற்கு குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்குது அப்படின்னு பாருங்க. சரி, தமிழ்நாட்டில் தான் ஒரு பக்கம் பயங்கரமான கடுமையான குளிர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னா வட மாநிலங்கள் எடுத்துக்கோங்க. பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், அதை தொடர்ந்து ஒரிசா, இது போன்ற பல மாநிலங்கள். நம்ம வந்து சொல்லணும்னா நம்ம எல்லா மாநிலமும் சொல்ல முடியும். ஏன்னா அங்கெல்லாம் வந்து five degree Celsius, two degree Celsius, nine degree செல்சியஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வெறும் மிக மிக குறைந்த வெப்பநிலை அப்படிங்கிறது வட மாநிலங்கள்ல வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதனால மிகுந்த கவனமா இருங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா வட மாநிலங்களுக்கு ஒரு பக்கம் கடுமையான பனிப்பொழிவுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டுல பரவாயில்ல. ஏன்னா அங்க நம்ம ஒப்பிடும்போது இங்க எவ்வளவோ பரவாயில்ல பனிப்பொழிவு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். எங்களுக்கு மழை வாய்ப்புகள்லாம் எப்பதான் வரப்போகுது தமிழ்நாட்டுல? இதே மாதிரிதான் எங்களுக்கு தினம் தினமும் வந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்க போதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்படியே நம்ம எல்லா நாளும் இருந்துட போறது கிடையாது. வானிலையில வந்து அதுதான் நம்ம ஏற்கனவே இப்ப முன்னாடி சொல்லியிருந்தோம், வானிலையில கண்டிப்பா மாற்றம் ஏற்படும். அதனால ஜனவரி இருபத்தஞ்சுல இருந்து முப்பது தேதிக்குள்ள உங்களுக்கு அந்த சாரல் மழை, மிதமான மழைங்கிறது தென் மாவட்டத்துக்கு வரும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள்லாம் வான மேகமூட்டம் தான், மழை வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சரி, பனிப்பொழிவு வந்து நீலகிரி மாவட்டத்துல இன்னும் தீவிரமடையும். ஏன்னா இப்போ நமக்கு உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர், அப்புறம் கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சேலம் மாவட்டத்துல ஏற்காடு, இங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான பனிப்பொழிவு இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. அதனால தொடர்ந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அதிகாலையில மட்டும். அதுக்கப்புறம் நமக்கு காலை நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு இயல்பான வானிலை அப்படிங்கிறது நமக்கு திரும்பிடும். நீங்க தொடர்ந்து மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எதற்காக உங்களை தினமும் வந்து வானிலை அறிக்கை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடுமையான வெள்ளப்பெருக்கு வரும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் உங்க மொபைல் ஃபோன்ல, பயங்கரமான வெள்ளம் வரப்போகிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடனே தகவல் வந்து உங்க மொபைல் ஃபோன்ல நோட்டிஃபிகேஷனா வந்துடும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் போன வருஷம் வந்த மிச்சங் புயலுன்னு தப்பிச்சிருக்கிறாங்க. சென்னையில நம்ம மிச்சங் புயல் வர்றதுக்கு பல நாட்கள் முன்னாடியே வந்து புயல் உருவாக போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போல தூத்துக்குடி மழை வருவதையும் நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் அதுல இருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. அதனால தான் சொல்றோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் தானே, எங்க நமக்கு மழை வரப்போகுது, அவ்வளோதான் நமக்கு மழை கிடையாதுன்னு மட்டும் அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. உங்களுக்கு வந்து நினைவு இருக்கும்னு நினைக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபது இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பிப்ரவரி மாதத்துல கடலூர் மாவட்டத்துல அதிக கனமழை வந்து நம்ம சரித்திரங்கள்லாம் இருக்கு. அதனால வந்து பிப்ரவரி மாதம் தானே நமக்கு எங்க மழை வரப்போகுதுன்னு சொல்லி அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. எச்சரிக்கையா இருக்கணும். தினமும் வானிலை அறிக்கையை கேளுங்க. எச்சரிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு எந்த டேட்ல மழை வரும்னு சொல்றப்போ கரெக்டாக அந்த டேட்ல மட்டும் நீங்க உஷாராகிடுங்க அப்படிங்கிறத சொல்லிடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.